இந்து மதத்தில் மாவிளக்கு பூஜை எதற்காக செய்கிறோம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். பெரும்பாலும் பெண்கள்தான் இந்த மாவிளக்கு பூஜையை செய்கிறார்கள், நம்பிக்கையோடு செய்கிறார்கள். தாங்கள் வேண்டிக் கொண்ட காரியங்கள் நிறைவேறிவிட்டால் அம்மனுக்கு மாவிளக்கு ஏற்றும் பழக்கம் இன்றும் உள்ளது. அரிசியை இடித்து அத்துடன் வெல்லம் சேர்த்து அந்த மாவில் திரியிட்டு விளக்கேற்றுவது மாவிளக்கு ஏற்றுதல் என்பதாகும். இது குடும்பத்தில் நலம் கருதி பெண்கள் மேற்கொள்ளும் பூஜையாகும். பச்சரிசி மாவில் இளநீர், சுத்தமான வெல்லம், ஏலப்பொடி, சுக்குத்தூள் ஆகியவற்றை கலந்து பின்னர் அதை பிசைந்து காமாட்சி விளக்கை போல் பிடிப்பார்கள். இந்த உருவத்தை கடவுளின் உருவமாக கருதி வழிபாடு செய்வார்கள். முதலில் விநாயகப் பெருமானுக்கு வழிபாடு செய்த பின்னர் விளக்கின் தோற்றத்தில் உள்ள தெய்வத்திற்கு பூஜை செய்யலாம். குடும்பத்தாரே வடிவமைத்து தீபம் ஏற்றி வழிபடும் திருவிளக்கு இந்த மாவிளக்கு ஒன்றுதான். புரட்டாசி சனிக்கிழமைகளில் வீடுகளிலும் ஆலயங்களிலும் திருப்பதி பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வைத்து பூஜை செய்வார்கள். பொதுவாக பல்வேறு காரியங்கள் நடைபெற அம்மனை வேண்டிக் கொள்வார்கள். பின்னர் காரியம் நிறைவேறிய பிறகு நல்ல நாளில் ஆலயம் சென்று விளக்கேற்றி பிரார்த்தனையை நிறைவேற்றுவார்கள். மாவிளக்கு பிரசாதத்தை அனைவருக்கும் வழங்குவார்கள். தொன்று தொட்டு நடைபெற்று வரும் இப்பழக்கம் இன்றும் கிராமங்களில் அதிகமாகவே நடைபெற்று வருகிறது. இந்து பெண்கள் கண்டிப்பாக தங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறியவுடன் மாவிளக்கு பூஜை செய்து இறையருளை தொடர்ந்து பெற வேண்டும் என்பதுதான் நமது நம்பிக்கை. ஓம் நமச்சிவாய.